என்ன அப்பு கை நிறைய எலுமிச்சம்பழமா இருக்கு?
அதை ஏன் கேட்கிற காளியப்பா, என் மகளுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு. வைத்தியத்தை கொண்டு காட்டினேன். அவரு மூணு எலும்பு சம்பளம் வாங்கி சரிவாயா நறுக்கி உச்சந்தல்ல வச்சு சூடு வரக்க வச்ச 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 அப்படின்னு தேய்ச்சி மூணு குளுந்த வாழை தண்ணிய தலையில ஊத்துனா சரியா போகும்னு சொன்னாரு. அதான் கூட்டி போறேன். வாதாயி.
இலை களவாணி பயல, நீ வீட்டுக்கு வராமையா போயிடுவ. இத நல்லா பழுக்க காய்ச்சி வஜ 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 வஜன்னு உன் தலையில தேய்ச்சி மூணு குடம் குளிர்ந்த பானை தண்ணிய ஊத்துறேன்டா.
ஏய், நாங்களும் விளையாட்டுக்கு வர்றோம், எங்களையும் விளையாட்டுல சேர்த்துக்க.
இது ஆம்பளைங்க விளையாடுற விளையாட்டு, பொம்பளைங்க எல்லாம் சேர்த்துக்கிறது இல்ல.
ஆம்பளைங்களோட வீரத்தை தான் அன்னைக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் போது பார்த்தோம்ல, என்ன ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லு.
அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க. இது சடுகுடு, நீ ஒன்னும் அசைக்க முடியாது.
கொஞ்சம் கைய மடக்கிறியா? பாத்துருவோமா?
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 நீ பாப்பா.